கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். பல லட்சம் ரூபாய் மக்களுக்கு உதவிகள் வழங்குவதற்காக அனுரா குமார திசாநாயக்கா அவர்களால் முன்வைக்கப்பட்ட பல்வேறு கருத்துக்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். பலவேறு துறைகளுக்கு பலவேறு மானியங்கள், பலவேறு உதவிகள், பலவேறு சலுகைகளை வழங்குவதற்காக அனுரா குமார திசாநாயக்க கடந்த 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கின்றார். எனவே டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு உதவி திட்டங்களை அனுரா குமார திசாநாயக்கா அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த சம்பந்தமாக பல்வேறு மக்களுக்கு பல்வேறு உதவிகள் கிடைப்பது சம்பந்தமாக முழுமையாக இயலுமானவரை இந்த காணொலியை உங்களிடம் நான் ஷேர் பண்ண விரும்புகின்றேன். எனவே இந்த காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக் தான் பலருக்கு ஷேராக வாய்ப்பு இருக்கின்றது. டிட்வா புயல் காரணமாக கடந்த 18ஆம் 19ஆம் தேதிகளில் பாராளுமன்றம் கூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்தில் டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் என்னென்ன உதவிகளை வழங்கப் போகிறது என்று சொல்லி புள்ளிவிவர ரீதியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே இவர் கூறிய கருத்துக்கள் சம்பந்தமான முழுமையான காணொலியாக இந்த காணொலி அமையப் போகிறது. இந்த டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக அனுரா குமார திசாநாயக்க அறிவித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அவர் கூறிய கருத்தில் 17,648 பேருக்கு இந்த 50 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட போகிறது. எனவே இது எதற்காக கொடுக்கப்பட போகிறது என்று சொன்னால், வீடுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வீடுகள் பகுதியளவாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது காணிகள் இழந்து இருந்ததாலோ இவர்களுக்காக 50 லட்சம் ரூபாய் உதவிகள் வழங்கப்படும் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். முன்னதாக வீடுகளுக்கு 50 லட்சம், காணிகளுக்கு 50 லட்சம் என்று சொல்லி அறிவித்திருந்த சம்பவத்தையும் இந்த இடத்துல நாங்கள் நினைவு கூற விரும்புகின்றோம். எனவே அனுரா குமார திசாநாயக்க தற்பொழுது இந்த முழுமையாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது பகுதியாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது காணிகளை முழுமையாக இழந்திருந்தாலோ அவர்களுக்கு இந்த 50 லட்சம் ரூபாய் திட்டம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வழங்கப்படும் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க கூறியிருக்கின்றார். எனவே இதன்படி இனங்காணப்பட்ட 17,648 குடும்பங்களுக்கு இந்த 50 லட்சம் ரூபாய் விரைவில், மிக விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அனுரா குமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார்.
நேற்று பாராளுமன்றத்தில் அனுரா குமார திசாநாயக்க சிறப்புரைகளை ஆற்றியிருக்கின்றார். எனவே பிரேரணை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இந்த பிரேரணை குறைநிரப்பு பிரேரணையாக காணப்படுகின்றது. அரசாங்கத்துக்கு அவசர கால நிலைமைகளில், அதாவது இந்த டிட்வா புயல் காரணமாகவோ அல்லது யுத்த நிலை காரணமாக ஏதாவது அவசர நிலைமைகள் தோன்றப்படுகின்ற போது அந்த அவசர நிலைகளில் அரசாங்கம் பெருமளவு பணங்களை எடுப்பதற்காக சுயமாக அரசாங்கத்தினுடைய பிரதமரோ அல்லது ஜனாதிபதியோ உடனடியாக இந்த கஜானாவிலிருந்து பணத்தை எடுக்க முடியாது. எனவே இவர்கள் பாராளுமன்றத்தில் அந்த எடுக்கப்பட வேண்டிய அந்த பணத்தினுடைய தொகைகளை அறிவித்து பாராளுமன்றத்தில் உள்ள அமைச்சர்களுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும். எனவே இந்த அங்கீகாரம் பெறுவதென்பது அனுரா குமார திசாநாயக்காவுக்கு ஒரு சிறப்பான இடம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 154 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்தில் ஒரே அடியாக வெற்றியீட்டிய கட்சி என்ற அடிப்படையில் இவர்கள் எந்த பிரேரணையை முன்வைத்தாலும் அத்தனை பேரும் அவர்கள் வழிமொழிந்து முன்மொழியக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பது அநேகமாக இவர்களுடைய அந்த பிரேரணை வெற்றி கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரேரணை 5000 ரூபாய் கோடி பெறுவதற்காக அரசாங்கத்தால் குறைநிரப்பு பிரேரணை என்று சொல்லி முன்வைக்கப்பட்ட இந்த பிரேரணை தான் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே 5000 ரூபாய் கோடி ரூபாய் பெறுமதியான அந்த பணத்தை கஜானாவில் இருந்து எடுத்து தற்பொழுது இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக உதவக்கூடிய அந்த வாய்ப்பு தற்பொழுது அனுரா குமார திசாநாயக்க ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறப்பு சலுகைகள் தற்பொழுது மேலும் ஒரு அறிவிப்பை இந்த ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். 50,000 ரூபாய் திட்டம். 50,000 ரூபாய் திட்டம் யாருக்கு என்று சொன்னால் இந்த பாதிக்கப்பட்ட அந்த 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 வீடுகள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு தளபாடங்களை கொள்வனவு செய்வதற்காக 50,000 ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 50,000 ரூபாய் திட்டம் 3 நிலைகளிலே 3 மாதங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்த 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 என்று சொல்லி 3 மாதங்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும். இந்த 50,000 ரூபாய் எவ்வாறு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் ஜனவரி மாதம் 50,000 ரூபா, பிப்ரவரி மாதம் 50,000 ரூபா, மார்ச் மாதம் 50,000 ரூபா என்று சொல்லி இந்த உதவிகள் மாதம் மாதம் 50,000 ரூபாவாக மொத்தம் 3 மாதத்துக்கு வழங்கப்பட இருக்கிறது. எனவே இந்த வீடுகளை விட்டு வெளியேறி வாடகை வீடுகளில் தற்காலிகமாக இருப்பவர்கள் அல்லது சொந்தக்காரர் வீடுகளில் தங்கியிருப்பவர்களுக்கு இந்த 3 மாத கொடுப்பனவாக 50,000 50,000 50,000 என்று சொல்லி வழங்கப்பட இருக்கின்றது. எனவே இதிலையும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னென்று சொன்னால் சும்மாக வீடுகளை விட்டு நாங்கள் வெளியேறி இருக்கின்றோம், பக்கத்து வீட்டில் இருக்கின்றோம் அல்லது சொந்தக்காரர் வீட்டில் இருக்கின்றோம், வாடகை வீடுகளில் இருக்கின்றோம் என்று சொல்லி கூறுபவர்களுக்கு இவ்வாறான திட்டம் வழங்கப்பட மாட்டாது. NVRO என்று சொல்லி தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த இவ்வாறு உண்மையாக இவர்கள் அந்த வீடுகளை விட்டு வெளியேறுவதற்கு உண்மையான காரணம் இருந்திருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ச்சி செய்து முடிவுகளை கூறி இவர்கள் சர்டிஃபை பண்ண இவர்கள் உறுதிப்படுத்துகின்ற போதுதான் இந்த 3 மாத சம்பளமாக 50,000 50,000 50,000 என்று சொல்லி வழங்கப்பட இருப்பதாக ஜனாதிபதி கூறியிருக்கின்றார்.
மேலும் இன்னும் ஒரு 25,000 ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக அனுரா குமார திசாநாயக்கா கூறியிருக்கின்றார். ஏற்கனவே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வீடு கழுவுவதற்கு கொடுக்கப்பட்ட 25,000 ரூபாய் தவிர வேறு ஒரு 25,000 ரூபாய்க்கான அந்த அந்த அது வழங்குவதற்கான திட்டத்தை அனுரா குமார திசாநாயக்கா முன்மொழிந்திருக்கின்றார். அதாவது 25,000 ரூபாய் என்னத்துக்கு வழங்கப்பட போகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, அவசர நிலையின் போது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களுக்கு இந்த 25,000 ரூபாய் வழங்கப்பட போவதாக கூறுகின்றார். எனவே எவ்வாறான நிலையில் இருந்தாலும் அந்த வீடுகளை விட்டு அவசர நிலையில் வெளியேற்றப்பட்டவர்கள், அதாவது தற்பொழுதும் இன்றும் கூட சிவப்பு எச்சரிக்கைகள் விடப்பட்டு மலைநாட்டுகளில் உடனுக்குடன் இந்த தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையின்படி உடனடியாக சில இடங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்படுவார்கள். பிறகு வந்து வீடுகளில் இருத்துவார்கள். இவ்வாறு உடனடியாக வெளியேற்றப்படுபவர்களுக்குத்தான் இந்த 25,000 ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டு உடனடியாக வெளியேற்றப்பட்டு மீண்டும் ஒரு சில நாட்களின் பின்னரோ அல்லது 3 நாட்களுக்கு பிறகோ மீண்டும் அந்த இடங்களில் வந்து இருக்கின்றவர்களுக்குத்தான் இந்த 25,000 ரூபாய் வழங்கப்பட போவதாக அனுரா குமார திசாநாயக்கா ஒரு சிறப்பு உரையை ஆற்றியிருக்கின்றார். இதைவிட விவசாயிகளுக்கான பல்வேறு உதவி திட்டங்களை அனுரா குமார திசாநாயக்கா அறிவித்திருக்கின்றார். விவசாயிகள் என்று சொல்லி நெல் மற்றும் தானியம், சோளம் போன்ற பயிர்ச்செய்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் அந்த நெல் தானியம் பயிர்ச்செய்கைகளில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் 1,50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா அறிவித்திருக்கின்றார். அதுவும் ஒரு ஹெக்டேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருந்தால் தான் இந்த நெல், சோளம், தானியம் போன்ற பயிர்ச்செய்கைகள் ஈடுபடுகின்ற விவசாயிகள் ஒரு ஹெக்டேருக்கு மேலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு 1,50,000 ரூபாய் கொடுப்பனவுகளை உடனடியாக வழங்குமாறு அனுரா குமார திசாநாயக்கா பணித்திருக்கின்றார். எனவே மேலும் மிளகாய், வெங்காயம், பப்பாசி, வாழை, மிளகாய், வெங்காயம், பப்பாசி, வாழை போன்றவை இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அழிவடைந்திருந்தால் அவர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்பட போவதாக அறிவித்திருக்கின்றார். இதுவும் ஒரு ஹெக்டேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருந்தால்தான் இந்த 2 லட்சம் ரூபாய் அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இதைவிட அந்த கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி என்று சொல்லி அந்த இழப்புகளுக்கு கூட இப்போ ஆடுகள் மன்னார் போன்ற மாவட்டத்தில் பெருமளவு மாடுகள் இறந்திருக்கின்றது. மலைநாடுகளில் பெருமளவு வளர்ப்பு பிராணிகள் இறந்திருக்கின்றது. எனவே இந்த கோழிகள், ஆடுகள், மாடுகள் என்பவற்றுக்கும் பல்வேறு உதவி திட்டங்கள் வழங்கப்பட போவதாக அனுரா குமார திசாநாயக்க அறிவித்திருக்கின்றார்.
மற்றது இந்த 25,000 கொடுப்பனவு சம்பந்தமாக பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. நாடு பூராக இந்த 25,000 ரூபாய் அந்த வீடுகளுக்கு வெள்ளம் வந்தவர்களுக்கு வீடு கழுவுவதற்காக அந்த 25,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 25,000 ரூபாய் வழங்கப்பட்ட பிரச்சனை தற்போதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த 25,000 ரூபாய் வீடுகள் துப்புரவு செய்கின்ற அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய நாடு பூரான மொத்த எண்ணிக்கை 4,93,000 பேர் என்று சொல்லி அதற்கான இந்த வீடு கழுவுவதற்கு தகுதி பெற்றவர்கள் 4,93,000 பேர் என்று சொல்லி கூட குறிப்பிடப்படுகிறது. 4,93,000 குடும்பங்கள் தான் இந்த நாடு பூராகவும் பாதிக்கப்பட்டு அந்த வீடு கழுவுவதற்காக 25,000 ரூபாய் பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இவர்களில் தற்பொழுது 2,57,000 பேருக்கு பணம் வைப்பிலிடப்பட்டிருப்பதாகவும் அந்த பணம் தற்பொழுது கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மீதியானவர்களுக்கு மேலும் படிப்படியாக வழங்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போது குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஜனாதிபதி நேற்று முன்தினம் சிறப்புரை ஆற்றுகின்ற போது இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டிட்வா புயல் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தின, அதாவது மலைச்சரிவுகள், வெள்ளப்பெருக்குகள், வீடு அழிவுகள், சொத்தழிவுகள், உயிரிழப்புகள் சம்பந்தமான பல்வேறு தரவு ரீதியான கருத்துக்களை நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே முன்னைய கால அரசாங்கங்களிடம் அவர்களுடைய அந்த திரைசேரிகளிலேயோ அல்லது கஜானாக்களிலேயோ பெருமளவு பணம் இல்லை. தற்பொழுது அரசாங்கத்தினுடைய திரைசேரிகளில் பெருமளவு பணம் இருப்பதாகவும் தாம் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லியும் தாம் இந்த உதவிகளை உண்மையாக பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கான உதவிகளை முழுமையாக தாங்கள் கொடுத்து உதவுவோம் என்று சொல்லியும் தங்களுடைய சொல்லும் செயலும் சரியாக இருக்கும் என்று சொல்லியும் அனுரா குமார திசாநாயக்கா ஒரு சிறப்புரையை ஆற்றியிருக்கின்றார். எனவே தங்களுடைய கையில் போதுமான பணம் கையிருப்பில் இருப்பதாகவும், எனவே மக்களுக்கு தாங்கள் வழங்கிய இந்த வாக்குறுதிகள், எனவே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக, டிட்வா புயல் காரணமாக, மண் சரிவு காரணமாக பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தியவர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு அந்த தொகை வழங்கும் சொல்லி தாங்கள் அறிவித்தமோ அந்த உதவித்தொகை அனைத்தும் உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியும் தமது கைகளில் போதுமான பணம் கையிருப்பில் இருப்பதாகவும் அனுரா குமார திசாநாயக்க மகிழ்ச்சியான கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதே வேளையில் எதிர்க்கட்சிகள் அண்மை காலமாக கூறி வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து, அதாவது நாமல் ராஜபக்ச என்றாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கருடைய பாதுகாப்பு, ரணில் விக்ரமசிங்கருடைய செயலாளர் என்று சொன்னாலும் சரி, பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இந்த அனுரா அரசாங்கத்துக்கு தற்போது அனுபவம் இல்லை. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த அனர்த்த முகாமைத்துவத்தை கையாள்வதற்கான பக்குவம் இல்லை. எனவே தங்களுடைய, அதாவது அனுரா குமார திசான் தங்களுடைய, அதாவது நாமல் ராஜபக்ச என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தங்களுடைய ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளிடம் போதிய அனுபவம் இருக்கின்றது என்று சொல்லியும், இந்த வெள்ள பாதுகாப்பு சம்பந்தமாகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடர் முகாமைத்துவம் சம்பந்தமாகவும் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு இந்த அனுரா குமார திசாநாயக்கா அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், அவர்களை அழைக்க வேண்டும் என்று சொல்லியும், அவர்களுடைய அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் இந்த நாமல் ராஜபக்ச அண்மையில் பல கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அதே போலதான் இந்த ரணில் விக்ரமசிங்கருடைய பொதுச் செயலாளராக இருக்கின்றவரும் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல்வேறு அனுபவங்கள் இருக்கிறது என்று சொல்லியும், பல்வேறு காலங்களில் இந்த வெள்ள நிவாரணங்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அனர்த்த முகாமைத்துவத்தில் ஈடுபட்ட அந்த அனுபவங்கள் இருக்கிறது என்று சொல்லியும், அவரிடம் முதிர்ச்சியான அறிவு இருக்கு என்று சொல்லியும், அவருடைய அனுபவங்களை இந்த அனுரா அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ரெண்டு பேற்ற கருத்துக்கும் முகத்தில் அடித்தது போல இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அவர் கூறிய கருத்து என்னென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, லஞ்ச வேலைகள் செய்தவர்கள், ஊழல் வேலை செய்தவர்கள், மக்களை பாதாள பாதாளத்தில் பாய்த்தவர்கள், பல்வேறு குற்றச் செயல்களை செய்தவர்களிடமிருந்து தாங்கள் எந்தவித அந்த அனுபவங்களையும் பெறமாட்டோம் என்று சொல்லியும், தங்களுக்கு போதிய அனுபவங்கள் இருக்கு என்று சொல்லியும், அதற்கான ஆற்றல்கள் தம்மிடம் இருக்கிறது என்று சொல்லியும், எனவே இந்த லஞ்சங்களில் ஈடுபட்டவர்கள், ஊழல் மோசடி பேர்வழிகளிடமோ அல்லது குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களிடம் இருந்தோ எந்தவித ஆலோசனையோ அல்லது அவர்களுடைய அனுசரணையோ தங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். பெயர்கள் மற்றும் அந்த பதவிகளை கூறாது விட்டாலும், எனவே முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்குத்தான் இந்த பதிலடியை இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய அவர்கள் விடுத்திருப்பதாக பல்வேறு கருத்துக்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த 25,000 கொடுப்பது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் இலங்கை பூராகவும் அண்மைய காலங்களில் எழுந்திருக்கின்றது. எனவே இதன் ஒரு கட்டமாக பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருகோணமலையில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட வெருகல் என்கின்ற அந்த பிரதேச செயலகர் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியை பற்றி நாங்கள் இந்த இடத்துல கருத்து கூறலாம் என்று நினைக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டவர்களில் 4 பேர் கைது செய்யப்பட்டு 3 சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் 17 பேர் தற்பொழுது போலீசார் வலைவிரித்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறு அரசியல்வாதிகள் கருத்துக்களை கூறியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தமக்கு நிவாரணம் தேவை, தாம் நிவாரணத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றோம், எனவே தமது வாழ்வாதாரத்துக்காக தனது உயிர் வாழ்வதற்காக அரசாங்கம் கொடுக்கின்ற இந்த கொடுப்பனவுகளை கொடுங்கள் என்று சொல்லி வெருகல், அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச செயலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு இந்த கெதி வந்திருக்கின்றது. இதன் இன்னொரு கட்டமாக தற்பொழுது புத்தளம் என்ற மாவட்டத்தில் வேம்படு என்கின்ற அந்த பிரதேச செயலகத்தில் புத்தளம் மக்களால் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தாம் இந்த 25,000 ரூபா வழங்கப்படுதல புறக்கணிக்கப்பட்டு 25,000 ரூபா அந்த நிவாரணம் பெறுகின்ற அந்த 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 கொடுப்பனவுகளை வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லியும், தமக்கு அந்த 25,000 ரூபா வழங்குவதற்கு ஆவண செய்யுமாறும் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்ட பேரணி எங்கு இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், புத்தளம் மாவட்டத்தில் வேம்படு என்கின்ற அந்த இடத்துல அந்த பிரதேச செயலகத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
அண்மைய சில நாட்களாக சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு பிரச்சனை முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல. அசோக ரன்வல சம்பந்தமாக பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகளை அவர் முகம் கொடுத்திருக்கின்றார். முன்னைய காலங்களில் அசோக ரன்வல என்பவர் அதாவது பாராளுமன்றத்தில் சபாநாயகர் பதவியை ஏற்ற போது அவருடைய பட்டம் சம்பந்தமான சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தன. எனவே அவர்களுடைய அந்த பல்கலைக்கழக பட்டம் சம்பந்தமாக எதிர்க்கட்சியினராலும் பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கமைய அவர் தானாகவே பதவி விலகி இருக்கின்றார். எனவே அந்த பாராளுமன்றத்தில் சபாநாயகர் பதவி விலகி இருக்கின்றார். இதன் பின்னணியில் அண்மையில் சப்புகஸ்கந்த என்கின்ற இடத்துல வாகனத்தை ஓட்டிச் சென்ற போது ஒரு விபத்தில் சந்தித்திருக்கின்றார். எனவே இந்த விபத்தை சந்தித்த போது அவர் மதுபானத்தை அருந்தியதாக கூறப்படுகின்றது. இது அனுரா அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலையீடியை கொடுத்த ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அனுரா அரசாங்கம் எல்லா வகையிலும் சிறந்தவர்களை தன்னுடைய கட்சியில் வைத்திருப்பதாக கூறிக்கொண்டு வருகின்ற இந்த பின்னணியில், எனவே குடிகார ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டுமென்றே ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார், குடித்துவிட்டு சென்றிருக்கின்றார் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் அனுரா அரசாங்கம் மாட்டியிருந்தது. எனவே இந்த சர்ச்சை தற்பொழுது விடுதலை கிடைத்திருக்கின்றது. தற்பொழுது இந்த ரன்வெல்ல, அதாவது அசோக ரன்வெல என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சபாநாயகரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வெல தற்பொழுது அந்த ரசாயன பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவர் ரசாயன பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது மது போதை, எந்தவித மது போதையும் பாவிக்காமல் வாகனத்தை ஓட்டிச் சென்றார் என்று சொல்லி முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. எனவே அரசாங்கம் ஒரு நூலுடையில தப்பி இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் கூற வரலாம். எனவே இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இது போன்ற இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.